சாலையை படியுங்கள். நான்கு வழிச்சாலையில் அணுகு சாலை சந்திப்பு. இந்த சந்திப்பை கவனியுங்கள். எந்த ஒரு வாகனமும் பாதுகாப்பு கருதி இந்த சந்திப்புகளில் வேகத்தை குறைப்பதே இல்லை. அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் லாரியின் வேகம் பார்த்தீர்களா? இந்த இருசக்கர வாகன ஓட்டியை கவனியுங்கள். அவருக்கு ஒரு சாலை பாதுகாப்பு என்கின்ற முறையே கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் உள்ளே நுழைவார். இப்படி காரை குறுக்காக இடையூறாக நிறுத்துவது தவறு. இவ்வாறு இடையூறாக நிறுத்துவதற்கு பதில் இடது பக்கம் திரும்பிச் சென்று அடுத்து உள்ள ஸ்டோரேஜ் வேயில் இடையூறின்றி எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நிற்கலாமே. இப்போது உள்ளே நுழையும் ஆட்டோவை பாருங்கள். அவர் வலது பக்கம் வரும் போக்குவரத்து ஓட்டுநர்கள் பயப்படும்படியாக உள்ளே வந்துதான் நிற்பார். சர்வீஸ் சாலையும் தனியாக உள்ள ஒரு சாலைதான். அதிலும் இடது வலது பராமரிக்க வேண்டும் என்பதே தெரியவில்லை. இந்த இரண்டு கார்களை கவனியுங்கள். முறையாக வந்து வலது பக்கம் திரும்புவதற்குரிய ஸ்டோரேஜ் வேயில் நிற்கிறார்கள். அந்த கார்கள் எவ்வளவு நேரம் நின்றாலும் எந்த போக்குவரத்திற்கும் இடையூறாகாது. ஸ்டோரேஜ் வே அல்லது ஷெல்டர் வே என்று சொல்லக்கூடிய இப்பகுதியில் வந்து நின்று பாதுகாப்பாக செல்லுங்கள். சாலை விதிகளை கடைபிடித்து பாதுகாப்புக்காக சிறிய நுணுக்கமான விஷயங்களையும் கைக்கொண்டால் பயணம் இனிமையே. என்ன செய்ய வேண்டும்? இடது பக்கமாகவே வாகனத்தை இயக்குங்கள். வலது பக்கமாக முந்துங்கள். சாலை சந்திப்புகளை நெருங்கும் போது வேகத்தை குறையுங்கள். திரும்ப வேண்டியது இருந்தால் வலது பக்கம் வந்து காத்திருக்கும் பகுதியான ஸ்டோரேஜ் வேயில் வண்டியை நிறுத்துங்கள். தூரத்தில் வாகனம் வந்தாலும் குறுக்கே நுழையாதீர்கள். ஒருபோதும் வாகனங்களுக்கு எதிராக வாகனத்தை செலுத்தாதீர்கள். சாலை பாதுகாப்பு பரம்பரைக்கே பாதுகாப்பு. கருத்துக்களை பரிமாற சாலை பாதுகாப்பு பொறியாளருடன் இணைந்திருங்கள் கீழ்கண்ட எண்களுடன்.